Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஹங்கேரி நாட்டில் சென்று இறங்கினார். அவர் வந்து இறங்கினால் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றின் உத்தரவின்படி ஹங்கேரி நாடும் போர்க்குற்ற நீதிமன்றில் அங்கத்துவராக இருக்கின்ற காரணத்தினால் அவரை உடனடியாக கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர் வருவதற்கு முன்னதாகவே சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் இருந்து தாங்கள் விலகுகின்றோம் என்று ஹங்கேரி நாடு அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமருடைய வருகை ஹங்கேரியை இந்த முடிவை எடுக்கும்படி செய்திருக்கின்றது. இத்தனைக்கும் ஹங்கேரி நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஓர் அங்கத்துவ நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் இதற்கு முன்னதாக இஸ்ரேல் சென்று இஸ்ரேலிய பிரதமரை சந்தித்துவிட்டு திரும்பியிருந்தார். இவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் நண்பனாகவும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் நண்பனாக இருக்கின்றார். இந்த இடத்தில் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று என்பது ஓர் அரசியல் பின்புலம் கொண்ட அமைப்பாக இருப்பதாக தன்னுடைய தனிப்பட்ட கண்களுக்கு படுவதாக விக்டர் ஓர்பான் கூறுகின்றார். ஹங்கேரியினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் நெட்டன்யாகு ஏன் இறங்கினார்? அவர் ஹங்கேரியுடன் பேச இருப்பது என்ன? இஸ்ரேலுக்கும் ஹங்கேரிக்கும் இடையே இருக்கின்ற தொடர்பு என்ன என்பது வர்த்தக ரீதியான தொடர்பாகவே இருக்க வேண்டும் என்றே கருதப்படுகின்றது. ஹங்கேரி நாட்டினுடைய படைத்துறை தலைவர் கார்கலே குல்யாவ் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று என்பதும் அதனுடைய நிபந்தனைகளும் ஹங்கேரி நாட்டினுடைய சட்டங்களுக்கு உள்ளே வராது என்றும் அதை ஏற்க வேண்டிய தேவை ஹங்கேரிக்கு இல்லை என்றும் கடந்த நவம்பர் மாதம் ஒரு பேட்டி அளித்திருந்தது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல அமைந்திருந்ததை இப்பொழுது புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த இடத்தில் போபோஸ் சஞ்சிகை நடத்துகின்ற வருடாந்த கோடீஸ்வரர்களினுடைய பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இந்த பட்டியலில் இருபத்தி நான்கு ரஷ்யர்கள் பில்லியனர்களாக அடையாளம் காணப்பட்டு அதில் இடம் பிடித்திருக்கின்றார்கள். அறுபத்தி ரெண்டு வயதுடைய ஜெலிவாவா பட்டுரினா ரஷ்யாவின் இரண்டாவது பெரிய பணக்காரியாக அதில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது இவர் இங்கிலாந்தில் இருக்கின்றார். இவருடைய கணவர் முன்னர் ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவினுடைய மேயராக இருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதவி விலத்தப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பதவி விலகிய பின்னர் இவர் நேரடியாக பிரிட்டன் வந்திருக்கின்றார். இந்த பெண் இப்பொழுது இங்கிலாந்தின் கோடீஸ்வர பெண்ணாக போபோஸ் சஞ்சிகை அறிவித்திருக்கின்றது. உக்ரைனில் நடைபெற்ற போருக்கு பின்னதாக ரஷ்யாவின் கோடீஸ்வரர்கள் மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கின்றார்கள். இதனால் மேற்கு நாடுகளின் கோடீஸ்வரர் பட்டியலில் இவர்களுடைய பெயர்கள் வந்து கொண்டிருக்கின்றது. உக்ரைனிய போருக்கு பின்னர் ரஷ்யா இருநூறு தனியார் நிறுவனங்களை கையகப்படுத்தி இருக்கின்றது. அதன் பின்னர் இந்த கோடீஸ்வரர்கள் ரஷ்யாவை விட்டு தலை தெறிக்கவும் ஓடியிருக்கின்றார்கள். இந்த இருபத்தி நான்கு கோடீஸ்வரர்களும் இப்பொழுது ரஷ்யாவில் இல்லை, வெளிநாடுகளிலே தான் இருக்கின்றார்கள் என்பதுதான் முக்கிய விடயமாகும். பல ரஷ்ய கோடீஸ்வரர்கள் இஸ்ரேலுக்கு புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். வெட்டலேவ் என்கின்ற கோடீஸ்வரர் இப்பொழுது இஸ்ரேலில் இருக்கின்றார். ஒன்பது தசம் ஐந்து பில்லியன் டாலர்களுடன் அவர் அங்கே போய் சேர்ந்திருக்கின்றார். இஸ்ரேல் அவரை குடியுரிமை கொடுத்து ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய முதல் நிலை கோடீஸ்வரராக அவர் மாறிவிடுவார் என்பதும் கவனிக்கத்தக்கது.
மேலும் அதிகமான கோடீஸ்வரர்கள் சுவிட்சர்லாந்தில் தான் இருக்கின்றார்கள். சைப்ரஸில் மூன்று புதிய கோடீஸ்வரர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். அது ரஷ்யர்கள் தான். மொனாகோ, அரபு எமிரேட்ஸிலும் மூன்று புதிய ரஷ்ய பில்லியனர்கள் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இதேவேளை சிலர் அமெரிக்காவினுடைய தடைகள் காரணத்தினால் மேற்கு நாடுகளில் தொழில்களை செய்ய முடியாமல் மறுபடியும் ரஷ்யாவிற்கு போய் வர்த்தகத்தை செய்வதற்கு விண்ணப்பித்தும் இருக்கின்றார்கள். பலர் போயும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் போர் ரஷ்யாவில் பல புதிய கோடீஸ்வரர்களையும் பில்லியனர்களையும் உருவாக்கி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நூற்றி இருபத்தி மூன்று பில்லியனர்கள் இருந்தார்கள். இப்பொழுது அது நூற்றி நாற்பதாக உயர்வு கண்டிருக்கின்றது. போரினால் உழைத்த பணமாகவும் இது இருக்கின்றது. புருசல்ஸில் இடம்பெற்ற நேட்டோ மாநாட்டில் பேசிய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, அமெரிக்கா நேட்டோவை விட்டு ஓடி செல்லாது என்றும் நேட்டோவை பலமிக்க ஒரு சக்தி மிக்க அணியாக மாற்றுவதுதான் அமெரிக்க அதிபரனுடைய கொள்கை என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னர் அமெரிக்க அதிபர் மொத்த தேசிய உற்பத்தியில் இரண்டு வீதமான பணத்தை ஆயுதம் வாங்குவதற்கு குவிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது அது போதியது அல்ல, ஐந்து வீதம் கட்ட வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஐந்து வீதத்தை செலுத்தினாலே அந்த நாட்டுக்காக அமெரிக்கா போர் புரிய வரும். ஏனென்றால் அமெரிக்கா இன்று செலுத்துகின்ற தொகை அதிகமாக இருக்கின்றது. நேட்டோவிற்கே தொடர்ந்து பணத்தை செலவிட முடியாது. அமெரிக்க மக்களினுடைய ஏழ்மை நிலையில் இருந்து அவர்களை மீட்டு நல்லதொரு சமுதாய வலையாக்கத்தை உருவாக்க வேண்டி இருக்கின்றது. அந்த சோசல் நெட்டை உருவாக்குவதற்கு நேட்டோவிற்கு செலவு செய்யும் பணத்தில் கணிசமான அளவை அமெரிக்கா வெட்டி அமெரிக்க மக்களுக்கு செலவிட வேண்டுமாக இருந்தால் நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கின்ற நாடுகள் அதிகமான பணத்தை செலுத்தியே ஆக வேண்டும். இல்லையேல் நேட்டோவை சக்தியுள்ள அமைப்பாக கொண்டு செல்ல முடியாது என்றும் அமெரிக்க அதிபர் நேட்டோவிற்கு எதிரான கருத்துக்களை கூறுவதற்கான பிரதான காரணம் அமெரிக்காவிற்கு பணம் தேவை, அதனால் அமெரிக்காவினால் தனியே நேட்டோவை சுமக்க முடியாது என்பதனால் தான் அவ்வாறு கூறுகின்றார். நேட்டோவில் இருக்கின்ற ஆர்டிகிள் ஐந்து என்பது நேட்டோவில் இருக்கின்ற ஒரு நாட்டை வேறொரு நாடு தாக்கினால் எல்லா நாடுகளும் தாக்க வேண்டும் என்பதாகும். ஆனால் எல்லா நாடுகளும் சமமான அளவு பணத்தை கொடுக்காமல் ஜெர்மனி போன்ற நாடுகள் இரண்டு வீதத்தை கூட தொடாத நிலையில் எப்படி அவர்களுக்காக களமிறங்குவது என்பது அமெரிக்காவின் கேள்வியாகும். மேலும் நேட்டோவிற்காக படைகளை அனுப்பி சென்று ரஷ்யாவை காமாந்து பண்ணி கொண்டு இருக்க இயலாது. அமெரிக்காவிற்கு உள்ளேயே ஏராளமான இராணுவம் அமெரிக்காவிற்கு தேவைப்படுகின்றது. இப்பொழுது குடியேறி வருபவர்களை தடுப்பது உள்ளிட பல பணிகளுக்கு தேவைப்படுகின்றது. எனவே வெளிநாடுகளில் சென்று பாதுகாப்பிற்காக நிறுத்துவதற்கு படைகள் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். சகல நாடுகளும் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை படைத்துறைக்கு ஒதுக்கினால் அமெரிக்கா மூச்செடுக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் பேசுகின்ற பொழுது அமெரிக்கா விரைவாக நேட்டோவை கைவிட்டு ஓடாது என்று ஆறுதல் கூறினார். இந்த இடத்தில் போலந்து நாடு அடுத்த ஆண்டு தங்களுடைய நாடு மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை படைத்துறைக்கு ஒதுக்க இருப்பதாக அறிவித்தது. இப்பொழுது போலந்து நாடு நாலு தசம் ஏழு வீதத்தை ஒதுக்குகின்ற காரணத்தினால் மிகுதியை ஒதுக்குவது மிகப்பெரிய பாரமாக அந்த நாட்டிற்கு இருக்காது என்பதும் கவனிக்கத்தக்கது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று sri lanka வருகை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று மாலை இலங்கை வர உள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்தின் உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்த விஜயத்தில் இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர் உள்ளிட உயர்மட்ட இந்திய தூதுக்குழுவும் வர உள்ளது. இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு நாளை ஐந்தாம் திகதி காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதோடு இருதரப்பு பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பிலும் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளார். இதன்போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் ஆகியவை பரிமாறிக்கொள்ளப்படும். இந்திய ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்படும் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய திட்டம் ஆரம்பிக்கப்படும். வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஐயாயிரம் மெட்ரிக் டன் தம்புள்ள களஞ்சிய வளாகத்தின் நிர்மாணம், குளிர்பதன திட்டம், ஐயாயிரம் மத தலங்களின் கூரைகளில் சூரிய மின் களங்களை நிறுவும் திட்டம் என்பன இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒன்லைன் ஊடாக ஆரம்பித்து வைக்க இருக்கின்றார். அதேபோல இந்திய பிரதமர் அனுராதபுரம் ஸ்ரீ மகா போதிக்கு வழிபாடு மேற்கொள்ள இருப்பதுடன் இந்திய அரசாங்கத்தின் அன்பளிப்புடன் நிறுவப்பட்ட மகவ அனுராதபுரம் ரயில் சமிக்ஞை கட்டமைப்பு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட ரயில் பாதைகளை திறந்து வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் ஆறாம் தேதி பிற்பகல் இலங்கைக்கான சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து கொண்டு இந்திய பிரதமர் நாட்டிலிருந்து புறப்பட்டு செல்வார்.
இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
உலகச் செய்திகள்.